THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. வரலாற்று புகழ்மிக்க மனிதர்களாக தங்களை உருவகப்படுத்தி கொண்டு வருகிறவர்கள் தனி ரகம். மனிதர்களில் இவர்கள் வித்தியாசமானவர்கள். குறிப்பாக இன்னமும் எம்ஜிஆர் போன்று தொப்பி கண்ணாடி அணிந்து கொண்டும் வாழும் நபர்களை பார்க்க முடியும். 80களில் இளைஞர்களின் சிலர் ரஜினியாக தங்களை உருவகப்படுத்தி கொண்டு வாழ்ந்தார்கள். இப்படியான கேரக்டர்கள் சினிமாவில் மிக அரிதாகவே காட்டப்படுகிறது. புன்னகை மன்னன் படத்தில் கமல்ஹாசன் சார்லி சாப்ளினாக தன்னை உருவகப்படுத்தி கொண்ட ஒரு கேரக்டரில் நடித்தார். அதே போன்று சிவாஜி நடித்த hitler umanath ஹிட்லராக தன்னை உருவகப்படுத்திக் கொள்ளும் மனிதர் அவர் போலவே மீசை வைத்துக்கொண்டு அவரை போலவே நடந்து பேசி கண்டிப்பான குடும்பத் தலைவராக இருக்கிறார். அப்படிப்பட்டவருக்கு ஹிட்லரின் உண்மையான முகம் தெரிய வரும்போது என்ன ஆகிறார் என்பதுதான் ஹிட்லர் உமாநாத்தின் கதை. இந்த கதையை இயக்குனர் மகேந்திரன் எழுதியிருந்தார். பி மாதவன் இயக்கியிருந்தார். சிவாஜியுடன் KR Vijaya, Sathyaraj, Surulirajan, Sadhana உள்ளிட்ட பலர் நடித்திருந்தார்கள். MS Viswanathan இசையமைத்திருந்தார். படத்தில் சிவாஜி நடிப்பு பாராட்டப்பட்டாலும் படம் உரிய வரவேற்பை பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.